ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, welcome back to our channel. இப்போ சென்னையோட டாக் ஆஃப் the டவுனுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிறுசேரி. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இப்போ நம்ம சிறுசேரியில் மெட்ரோ ஸ்டேஷன் வரப்போகுது. அந்த மெட்ரோ ஸ்டேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிறுசேரி ஐடி சிப்காட் உள்ளார தான் லாஸ்ட் ஸ்டேஜாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நம்ம மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து வித்தின் ஒரு 2 மினிட்ஸில் ரீச் ஆகிற நம்மளுடைய ப்ராஜெக்ட் தாங்க ஸ்டார் ஹோம்ஸ் டெவலப் பண்ணியிருக்க பர்பிள் அமதிஸ்ட். ஸோ இந்த ப்ராஜெக்டில் டோட்டலாக 44 பிளாட்ஸ் கிட்ட கொடுத்துருக்கோம். இந்த 44 பிளாட்ஸும் பார்த்தீங்கன்னா மினிமம் 900 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து அபவுட் 2000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குது. முழுக்க முழுக்க இது அரசு அங்கீகாரம் பெற்ற DTCP and RERA approved project. நம்ம ப்ராஜெக்டில் பேங்க் லோன் போகிறதுக்காக மேக்ஸிமம் 80% வரைக்கும் பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி தரோம். ஸ்டார் ஹோம்ஸ் உங்களுக்கான பிளாட்டை மட்டும் கொடுக்குறீங்க. நீங்கள் என்ன டிசைன் சொல்கிறீங்களோ அந்த டிசைனில் கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி தராங்க. ஸோ நீங்கள் பிளாட் எடுத்து இமிடியேட்டாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடும் கட்டி தராங்க. அப்புறம் என்னங்க, இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? ஸ்க்ரீனில் இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு சைட் விசிட் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை நெகோஷியபிள் ப்ரைஸோட புக் பண்ணுங்கள். Thank you, thank you so much.